அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 3/12/2024 காலை 6:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல இந்த அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு முன்படி நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனக்கு சப்போர்ட் செய்து இன்னும் வந்து அதிகபட்ச இன்ஃபர்மேஷன்ஸை இன்னும் நிறைய கொடுக்கறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். நம்ம அறிக்கைக்குள்ளே போவோம். நேற்றைக்கு நம்ம அதாவது தெற்கு கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள் வழியாக சென்று கொண்டிருந்த அந்த காற்றழுத்த செயலிழந்து சென்று கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தாழ்வு பகுதியாகவும் அப்படின்ற மாதிரி செயலிழந்து சென்று தற்பொழுது அது மங்களூருக்கு தெற்கு புறமாக காசர்கோடுக்கும் மங்களூருக்கும் இடைப்பட்ட பகுதி அரபிக்கடலில் நிலவி வருகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு அளவு வந்து பார்த்திங்கன்னா நேற்றைக்கு தெற்கு தென்மேற்கு காற்று திசை மற்றும் கிழக்கு காற்றின் வருகையால் மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா வலுவான மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி.